ஜோதிடர் அப்படிங்கிறது என்னன்னா, உன் ஜாதகத்தில் என்னென்ன பாதிப்புகள் இருக்கு, நன்மை தீமைகள் இருக்கு, இதை வந்து முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடிய ஒரு நபர். நீங்க வந்து இன்னைக்கு தலைவலிக்கு இன்னைக்கு நான் மாத்திரை போட்டா எனக்கு போதும், எனக்கு ஒரு ரூபாய் மாத்திரை நான் போட்டா போதும் நீங்க நினைக்கிறீங்க. நான் என்ன நினைக்கிறேன், அந்த தலைவலியே வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய குடும்பம், நான் வாழ்ந்த வாழ்க்கை, எங்க அப்பா பட்ட கஷ்டம்,
நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க உங்க அப்பா வந்து ராசிக்கேற்ற வாசல்ல வந்து பார்த்து தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி.
ஒரு குடும்பமே ஒரு மனிதனை நிம்மதியாக கூட சாக வைக்கல. இல்லை, இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை திருமணம் தாமதமாகுது, கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து வாஸ்து ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகன் அடிமை வாஸ்து S. Selva அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம சேனலில் வந்து வாஸ்து ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் நம்ம நேயர்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து நீங்கள் தீர்த்து வைக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ அது வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா வந்து கமெண்ட் செக்ஷன் பார்க்கும்போது வந்து நிறைய மக்கள் வந்து சொல்கிறாங்க, நீ உங்களோட கண்டென்ட் வந்து நல்லா இருக்குது, இந்த மாதிரி வாஸ்து ரீதியான நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு இருக்க சந்தேகங்களை வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம் சார். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட சார்ந்த ஒரு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா வந்து வாஸ்து அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணுது. ஒரு வீடுங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து எவ்வளோ முக்கியமோ, ஒரு வீட்டில் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படிங்கும் போது வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அமைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்பவே ஒரு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது வந்து ஜோதிடமும் அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்மளுக்கு வந்து தீர்வுகள் கொடுக்குது. ஏன்னா வந்து ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும் போது வந்து நம்ம ஜோதிடரை தான் வந்து போய் அணுகிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்காக ஜோதிடர் தான் போய் அணுகிறோம். ஆனால் வந்து வீட்டில் வந்து குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஜோதிடருமே வந்து சொல்றது இல்லை. அவங்க ஜாதகத்தில் தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர அதற்குண்டான தீர்வு அப்படிங்கும் போது வந்து நம்மளுக்கு எதுவுமே வந்து கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கும் போது வாஸ்துல இதற்கான தீர்வு வந்து நீங்கள் எப்படி சொல்றீங்க? இதை பற்றி கொஞ்சம் நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஜாதகத்தை வைத்து நீங்க உலகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய நிகழ்வுகள் முதல் கொண்டு ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வரைக்கும் ஒரு அக்யூரேட்டா சொல்ல முடியும். அதற்கான திறமைகள் இருக்கக்கூடிய ஜோதிடரால் அது முடியும். ஒரு ஜாதகத்தை வச்சு இன்னைக்கு நான் என்ன சாப்பிட்டேன், நேற்று நான் என்ன சாப்பிட்டேன், எங்க போனேன் அப்படிங்கிறது கூட எடுக்கக்கூடிய நான் ஒரு ஆய்வு வந்து இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அப்ப ஒரு ஜோதிடத்தை வச்சு எல்லா விஷயத்தையும் கணிக்க முடியும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு உனக்கு வந்து திருமணம் எப்போ ஆகும் அப்படிங்கிறது சொல்லிடலாம். அது போலதான் உங்களுக்கு நான்காம் பாவம் அப்படிங்கிற வீடு சொத்து சம்பந்தப்பட்ட பாவம் இது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த நான்காம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கவங்க ஒரு ஜா வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான அறிவுரை கொடுக்கணும் அப்படிங்கிறத ஜோசியர் சொல்லுவார்.
ஓகே.
ஜோதிடர் அப்படிங்கிறது என்னன்னா, உன் ஜாதகத்தில் என்னென்ன பாதிப்புகள் இருக்கு, நன்மை தீமைகள் இருக்கு, இதை வந்து முன்கூட்டியே முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடிய ஒரு நபர். எக்ஸாம்பிள், ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான வியாதி வருது, இந்த மாதிரி வியாதிகள் பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு உடல்ல இந்த பாகத்துல பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது ஆங்கில முறையா சித்தா முறையா எடுங்கன்னு சொல்லலாம். அதற்காக ஜோசியர்கிட்ட வந்து மருந்து வாங்க முடியாது, அவர்கிட்ட வந்து ஊசி போட்டுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. என்னன்னா, ஒரு ஜோதிடர் வந்து ஒரு தவறை சுட்டிக்காட்டி அதை எப்படி கொண்டு போகணுங்கிற தீர்வு கொடுக்கக்கூடியதான் ஜோதிடர். அதுபோலதான் ஒரு வீடு சார்ந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா சரியான வாஸ்து நிபுணரை அணுகி நீங்க சரியான வாஸ்துப்படி கட்டிக்கிங்க. நீங்க கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தாலுமே உங்களுக்கு வாஸ்துபடியான வீடு அமையாது. ஏன்னா உங்க ஜாதகத்துல உங்களுக்கு நாலாம் பாவத்துல சில பாதிப்பு இருக்குன்னு சொல்றவர் தான் ஜோசியர்.
ஓகே
அதை முழுமையாக செயல்படுத்தணும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை செயல்படுத்தணும், நல்லா கொண்டு போகணும், அதுக்கு வாஸ்து நிபுணர்கிட்ட தான் போகணும்.
ஓகே. இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா நேரடியாக வந்து நம்மளுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது வாஸ்துனால தான் பிரச்சனை இல்லை ஜாதகத்தினால தான் பிரச்சனை அப்படின்னு வந்து இப்போ மக்கள் எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது?
இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை திருமணம் தாமதமாகுது, கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லிடணும். பெரும்பாலும் அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு தீர்வு, இது ஜோதிட ரீதியான தீர்வு எடுத்துக்கிறாங்க. பட் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன், இது வந்து இந்த இந்த சொல்யூஷனை பண்ணோம் அப்படின்னா இதுக்கு எந்த பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனையே இது மாதிரி வராது அப்படிங்கிறதுக்கு வாஸ்து தான் பெஸ்ட். வாஸ்துங்கிறது ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி. கடைசி சான்சஸ், எங்கெங்கேயோ நான் போனேன், எந்த கோயிலுக்கெல்லாம் போனேன், ஆனால் என்னால் தீர்வே இல்லை அப்படிங்கும் பொழுது வாஸ்துல கண்டிப்பா அது ரிஃப்ளெக்ட் ஆகி இருக்கும். இந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருக்கோ அதே பிரச்சனை இந்த வாஸ்துல இருக்கும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா அதை சரிப்படுத்தணும். அதை சரிப்படுத்தினால் மட்டும்தான் அவங்க வீடு, அந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ நான் தான் எப்பயுமே சொல்லுவேன், எப்பயுமே ஒரு வாஸ்து ஜோதிடம் ரெண்டும் சேர்ந்து பார்த்தா சக்சஸ் ஆகிறது கிடையாது. இப்போ நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போறேன், அங்க போயிட்டு வாஸ்து குறை என்னங்கிறது நான் அந்த கட்டமைப்பை வச்சே சொல்லிடுறேன். இந்த கட்டமைப்பு தவறாக இருந்தா என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த கட்டமைப்பை மாத்தி கட்டுங்கிறது நான் சொல்லிடுறேன். இந்த இடத்துல அதை பார்த்துட்டு உங்க ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு பார்த்து ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். ஜாதகத்தை பார்த்து நீங்க வந்து உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைங்க, நீங்க இந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, திருச்செந்தூர் போங்க அப்படின்னா இந்த கட்டமைப்பை மாற்ற மாட்டாங்க. இந்த கோயிலுக்கு போனா சரியாயிட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த கோவிலுக்கு போறதுங்கிறது டெம்பரவரி சொல்யூஷன், ஆனா கட்டமைப்பு மாற்றுவது பெர்மனன்ட் சொல்யூஷன்.
Okay okay.
நான் என்ன பண்றேன், பெர்மனன்ட் சொல்யூஷனுக்கு போறேன்.
இப்போ நிறைய மக்கள் மனசுல வந்து பொருளாதாரம் விஷயம் தான் வந்து இதாக இருக்கு. இப்போ கோயிலுக்கு போங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கும் போது அவங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து கம்மி. இப்போ கட்டமைப்பு அப்படின்னு வரும்போது அது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை அது வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அது காஸ்ட் வந்து ஜாஸ்தி. ஸோ சொல்யூஷன் வந்து இவங்க இதுதானே ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஓகே, கண்டிப்பா நான் தான் முதல்ல சொன்னேன்ல, பர்மனன்ட் சொல்யூஷன் வேணுமா டெம்பரரி சொல்யூஷன் வேணுமா அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
ஸோ அப்படிங்கும் போது வாஸ்து என்ன பண்ண முடியும்?
நீங்க வந்து இன்னைக்கு தலைவலிக்கு இன்னைக்கு நான் மாத்திரை போட்டா எனக்கு போதும், எனக்கு ஒரு ரூபாய் மாத்திரை நான் போட்டா போதும் நீங்க நினைக்கிறீங்க. நான் என்ன நினைக்கிறேன், அந்த தலைவலியே வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக சில ஆயிரங்களை செலவு பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அதுதான் வந்து வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கும். இப்ப தினமும் நீங்க ஒரு மாத்திரையை போட்டுட்டு சரிப்படுத்திட்டீங்கன்னா அது ஒரு காலத்துல ஒரு பெரிய பாதிப்பு வந்து, சரிங்களா? அப்ப இந்த கோவில் பரிகாரங்கள் அப்படிங்கிறதுமே கூட என்னன்னா, அங்க போயிட்டு வந்தா நாம இதை சரிப்படுத்துவதற்கான, இந்த கட்டமைப்பை மாற்றுவதற்கான ஏதாவது சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் கோயிலுக்கு போக சொல்லுவோம்.
Okay okay
நானே சொல்லுவேன். இப்போ என்ன சொல்லுவேன்னா, ஒரு வீட்டில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு சார், என்னால் பொருளாதார ரீதியாக ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கும்போது என்ன சொல்லணும்னா, நீங்கள் உங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சுவாமிகிட்ட மனசார வேண்டிக்கிங்க, வேண்டிட்டு வந்து இதுக்கு ஏதாவது இந்த வருஷத்தில் எனக்கு மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுங்க, நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன் நான். இது வந்து அவங்களுக்கு மன ரீதியாக அவங்களை தைரியப்படுத்துவதற்கு, உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லப்படுறது. ஆனால் இங்கே கட்டமைப்பை மாற்றாம எந்த ஒரு மாற்றமும் உருவாகாது. வாஸ்து அப்படிங்கிறது ஒரு குடும்பமே நிம்மதியாக வாழணும், அதுக்கு தான் வாஸ்து.
ஓகே. இப்போ வந்து சொந்த வீட்டுக்கு இந்த மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ வாடகை வீட்டில் அவங்களும் வந்து சந்திக்க தான் செய்கிறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரியான வீடுகளில் பிரச்சனை இருக்கும்போது வந்து அது வீட்டோட ஓனரை பாதிக்குமா இல்லை அங்கே குடியிருக்கிறவங்கள பாதிக்குமா சார்? எப்படி பாதிக்கும்?
இப்போ நம்ம வந்து வாஸ்து என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு இயற்கை சார்ந்தது, வென்டிலேஷன், காற்றோட்டம் இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு சொல்றோம். இந்த அறையில நான் இருக்கேன் அப்படிங்கும் பொழுது இந்த அறையில வரக்கூடிய காற்றை சுவாசிக்கிறது யாரு? நான் தான். நான் இருக்கேன், நான் என் குடும்பம் தான் சுவாசிக்குது. வீட்டு ஓனர் வேறாக இருக்கலாம், நான் தான் சுவாசிக்கிறேன். அப்ப இந்த காற்றில் ஏதாவது விஷம் கலந்திருந்தாலோ, இந்த சன்லைட் வராத விஷயம் வீடாக இருந்தா முதல்ல பாதிக்கிறது யாரு? இந்த வீட்டில் இருக்கிறவன் நான் தான் பாதிக்கிறேன், சரிங்களா? அப்ப நான் பாதிச்சு நான் ஒழுங்கா வாடகை தர மாட்டேன், அவருக்கு எப்படி போய் அது ப்ராப்ளமா மாறுது பாத்தீங்களா?
ரெண்டு பேருமே வந்து பாதிக்கப்படுறாங்க.
இதுல எயிட்டி பர்சன்ட் பாதிக்கிறது இருக்கிறவர் டெனன்ட், டுவெண்ட்டி பர்சன்ட் பாதிக்கிறது வீட்டு ஓனர்.
இருக்கிறவங்க
டிஃபால்ட்டா ஒரு விஷயம் நடக்கும், எந்த வாஸ்துக்குறையான வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டுருக்காரோ அந்த வீட்டு ஓனர் அவரும் வாஸ்துக்குறையான ஒரு வீட்டுல போய் இருப்பார், அவரும் அங்க பாதிச்சுட்டு இருப்பாரு, இவரும் இங்க பாதிச்சுட்டு இருப்பார்.
வீட்டில்
இதுதான் நடைமுறை.
இப்போ சொந்த வீட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க என்ன விஷயம் வந்து தொடங்கினாலுமே, இப்போ இந்த மாதிரி வீடு கட்டி வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பாதிக்கப்படுமா?
கண்டிப்பாங்க. இப்ப வாஸ்து குறையான வீட்டில் இருக்கேன், நான் வந்து ஒரு வீடு வாங்குறோமோ ஒரு நிலம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து எந்த ஒரு வாஸ்து ஆலோசனையும் கேட்காம ஜோதிடம் கேட்கிறேன், சார் நீங்கள் வீடு கட்டக்கான சூழல் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் என்ன பண்றேன்னா, நான் இருக்கிற ஒரு வீடு இருக்குல்ல, அதில் என்ன வாஸ்து குறை இருக்குதோ அதே மாதிரி குறையான ஒரு இடத்த வாங்குவேன். என்னோட பிளான் போடுற என்ஜினியரே அதே குறையுள்ளவராக தான் வருவார். இது வந்து தொடர்ச்சியா ஒன்றன் ஒன்றா சங்கிலி அதுக்கு என்னன்னா, நான் ஒரு வீட்டில் இருக்கிறேன், அந்த வீடு வாஸ்து குறை இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு எனக்கு பழக்கப்படுத்திடும், இப்படிதான்ட்டு ஒரு வட்டத்துக்குள்ளாரே வாழ மாதிரி வச்சிரும்.
இதுக்கு என்ன காரணம் சார்? இது
என்னோட சிந்தனையெல்லாம் அதுக்கு மீறி போகாது, சரிங்களா? அதனால தான் நாங்கள் எப்பயும் என்ன சொல்லுவோம்னா, எவ்வளவு சூழலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டை கூட்டுவாங்க. நீங்கள் வாஸ்து கன்சல்டன்ட்டை கூட்டு வந்தீங்கன்னா தான் அந்த பிரேக்கை உடைக்கிறவரே வாஸ்து கன்சல்டன்ட் தான். அதாவது ஒரு டெஸ்டினி பிரேக்கர் அப்படின்னாவே ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் நான் சொல்லுவேன் நான். அப்போ வாஸ்து முறை வச்சு தான் நம்ம கொண்டு போகிறப்ப அது நல்லா இருக்கும்.
இப்போ வந்து ஜாதகத்தில் வந்து என்ன ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கும் போது வந்து இப்போ வீட்டில் பிரச்சனை இருக்குது, வாஸ்து ரீதியாக நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா? இப்போ வந்து நீங்கள் ஜோதிடமும் சொல்கிறீங்க, வாஸ்துவும் சொல்கிறீங்க. அப்படிங்கும் போது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருந்திருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஒரு தவறான வீட்டோனுடைய வாஸ்து வந்து ஒரு மனிதனை வந்து எந்த அளவுக்கு கீழே தள்ளி விடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய சுச்சுவேஷன்ஸ் பார்த்துருப்பீங்க.
அது ஏதாவது ஒன்று எங்க கூட ஷேர் பண்ண முடியுமா?
இல்லை, நம்ம மற்றவங்கெல்லாம் சொல்கிறத விட நான் நிறைய சேனல்களை நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய குடும்பம், நான் வாழ்ந்த வாழ்க்கை, எங்கள் அப்பா பட்ட கஷ்டம், இதுதான் என்னுடைய அனுபவம்னு சொல்லுவேன். இந்த அனுபவத்தினால தான் நான் வாஸ்துத்துறைக்கு வந்தேங்கிறது நான் சொல்லுவேன். நான் ஏன்னா நேரடியாக அனுபவிச்சோம் நான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள்னா, இப்போ எங்கள் வீடு, நான் பிறந்த வீட்டிலிருந்து நான் வாழ்ந்து எங்கள் அப்பா இறந்த வீடு வரைக்கும் அவர் வாஸ்து ஒரே மாதிரி வாஸ்து குறை. நான் பிறந்த வீடு பார்த்தீங்கன்னா தென்மேற்குல கொல்லப்புறம், வடகிழக்குல மூடி அமைப்பு. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் கரு உண்டாகலையாம். எங்கள் அம்மாவுக்கு ஆண் வாரிசே கிடையாது. முதல்ல ரெண்டு பெண் குழந்தைங்க. வேற வீட்டுக்கு போறாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த வீட்டில் கரு உண்டாகுது. ஆறாவது மாசம் மறுபடியும் இதே எங்க பூர்வ வீடு வீட்டுக்கே வந்துடுறாங்க எங்க அம்மா. அப்ப எங்க வீடு பாத்தீங்கன்னா வடகிழக்குல மூணு அமைப்பு, தென்மேற்குல கொல்லப்புறம். அந்த வீட்டுல இருந்து எங்க அப்பா இன்னொரு வீடு கட்டுறாரு. தென்மேற்கு வாசல், நீச்ச வாசல், வடகிழக்குல செப்டிக் டேங்க். அந்த வீட்டுல இருந்துட்டு கடன் ஓவராகி சொந்த தொழிலெல்லாம் வந்து விஆர்எஸ் கொடுத்து, கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வேற வீட்டுக்கு வாடகைக்கு போறாரு. அந்த வீட்டுல வடகிழக்குல டாய்லெட், இன்னொரு வீட்டுக்கு போறாரு. இது மாதிரி
இது வந்து தவறுன்னு அவங்களுக்கு அப்ப தெரியாதா?
தெரியல. ஆக்சுவலி அப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு வாஸ்து அப்படின்னா இந்த ராசிக்கு இந்த வாசல் தான் சரியாயிடும். அந்த ராசிக்கேத்த வாசல் அப்படிங்கிற ஒரே கான்செப்ட்னால வாழ்க்கை இழந்த குடும்பம்னா எங்க குடும்பம் ஒண்ணுதான். ஏன்னா எங்க அப்பா வந்து கன்னி ராசி தெற்கு வாசல், நான் ரிஷப ராசி தெற்கு வாசல், என் தம்பி மகர ராசி தெற்கு வாசல், மூணு பேத்துக்கும் தெற்கு வாசல். அப்ப என்ன பண்றாரு, தெற்கு வாசல் வச்சு வீடு கட்டுறாரு. ஏன்னா எங்க பசங்களுக்கு தெற்கு வாசல், எனக்கு தெற்கு வாசல் கட்டுறாரு. ஆனா அந்த தெற்கு வாசல் வீடு கட்டினாலும் அதில் வாஸ்துப்படி கட்டமைப்பு இருக்கணுங்கிறத அந்த நாலேஜ் இல்ல. அப்ப ஜோதிடர்கள்ட்ட போனா இதை மட்டும் தானே சொல்லுவாங்க, உங்க ராசிக்கு இந்த ராசிக்கு இந்த வாசல்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆமா.
அப்ப ஒரு மனிதன் வந்து ஒரு வாஸ்து குறையான வீட்டில் இருந்தா எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாருன்ட்டு எங்க அப்பா கூட இருந்து நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவர் வந்து மூத்த மகளை இழந்தது, தொழிலை விட்டது, கடன் பட்டது, சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டது. நான்லாம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம் அந்த காலகட்டங்களில். எல்லாம் கஷ்டப்பட்டு கடைசியா அவர் சாகும் பொழுது ஒரு வீட்டுக்கு வர்றாரு. அந்த வீட்டிலே வடகிழக்குல டாய்லெட்டு, தென்மேற்கு வாசல். அவர் அதாவது அவர் கட்டின வீடும் தென்மேற்கு வாசல், இறக்கும் தருவாயில் இருக்கும் முடிவு இருக்கக்கூடிய வீடுலையும் வாசல். இப்ப வாழ்க்கையில நிம்மதியா வாழல. செத்ததுக்கு அப்புறம் கூட அவருடைய சவம் வீட்டுல இருக்கு, அதை அடக்கம் பண்றதுக்கு எங்கிட்ட காசு கிடையாது. அப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு வாஸ்து குறையான வீடு ஒரு மனிதனை வந்து நிம்மதியா வாழ வைக்கல, சாகும் பொழுது கூட நிம்மதியா போக வைக்கல. அந்த சனத்துல நாங்களாம் சின்ன பசங்க, அந்த வந்த சொந்த பந்தங்கள் நண்பர்கள்ட்ட நூறு இருநூறு வாங்கி அவரை அடக்கம் பண்ணோம். அப்ப ஒரு மனிதனை நிம்மதியா கூட சாக வைக்கல இல்ல வாஸ்து. அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எங்களுக்கெல்லாம் வந்து ஃபேமிலி ஜோசியர் இருக்காங்க, நிறைய ஜோதிடர். ஒரு எங்க அம்மாலாம் வந்து ஒரு ஜோதிடர் குடும்பத்தையே வாழ வச்சாங்க. அந்த மாதிரி நான் காலத்துல வாழ்ந்தவங்க தான். ஆனா எவ்வளோ ஜோதிடம் பார்த்தாலுமே எவ்வளோ பரிகாரம் பண்ணாலுமே எதுலையுமே ரெமிட்டி எங்களுக்கு கிடைக்கல. அதாவது ஒரு பாதி வயசுல இறந்து ஒரு சின்ன பசங்க இருக்கும்போது அப்பா இறந்து போனது மிகப்பெரிய ஒரு குடும்பத்துல ஒரு கஷ்டம் இல்லவா? அப்படிதான் நாங்க வாழ்ந்து போச்சு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்பொழுது வாஸ்துப்படியான வீட்டுல இருந்தோம்னா இந்த பிரச்சனை இல்லாம இருந்திருக்குமா இல்லையா? அதுதான் என்னுடைய அனுபவம். நான் வாஸ்துல இந்த அளவுக்கு வந்து ஜோதிடத்தை கலக்காம வாஸ்து பாருங்க, சயின்ஸா பாருங்க அப்படின்னு இவ்வளவு தூரம் சொல்றதுக்கு என்னன்னா, நான் ஆல்ரெடி பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அதனாலதான் நான் சொல்றேன் எல்லாத்துக்குமே.
இப்போ ஜோதிடத்துல ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. என்னன்னா வந்து இந்த பிறப்பே வந்து நீ அனுபவிக்கிறதுக்காக தான் வந்து பிறக்கிற, போன ஜென்மத்தோட கர்மாவோ அந்த விஷயங்கள் வந்து அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் பிறக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்னதான் ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தாலுமே வீட்டில் வந்து பிரச்சனை இருக்க தானே செய்யும். இப்போ ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்தால் தான் வீடு வந்து நல்லா அமையும் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் கருத்து சொல்றீங்க இல்லைங்களா?
ம்.
இப்போ ஜாதகமே கெட்டு போயிருக்கு அப்படின்னா வீடு வந்து எப்படி நல்லபடியாக அமையும்? நீங்கள் எப்படி
அப்படி ஜாதகமே பார்க்க தேவையில்லையே, இதுதான் நடக்குங்கிற ஒரு விதி ஒண்ணு இருக்கு, இப்படிதான் கர்மா. நீங்க நிறைய பேர் நினைச்சாங்க அனுபவிக்கிறது அப்படிங்கிறது தவறான ஒரு தப்பா அனுபவிக்க போறோம், தீமையான விஷயத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஏன் நல்லதை கூட அனுபவிக்கலாமா இல்லையா? இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு வீட்டுல ஒரு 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 ஜாதகத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டா அதுதானே நடக்கும். அதுக்கு எதுக்கு ஜோசியிட்ட போகணும்? பிரச்சனை கேட்கறதுக்கு நான் எதுக்கு ஜோசியிட்ட போகணும்? அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கறது, சொல்யூஷனுக்காக தான் நம்ம போறோம், சரிங்களா? அதாவது விதியை மதியால் வெல்லு அப்படின்னு சொல்றான். உனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை நீ எப்படி சமாளிச்சு வர, நீ சமாளிக்க முடியுமா உன்னால முடியாதா, அதுக்கு வாஸ்துபடியான வீட்டில் இரு, சரிங்களா? இப்போ வாஸ்துபடியான நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு நேரம் கெட்டு போனா நான் நல்லா இருப்பேனா மாட்டேனாங்கிறது நிறைய பேர்த்தோட தாக்கம். கடைசியா ஒரு மீட்டிங்ல கூட இதை பத்தி நான் பேசினேன். ஒரு வாஸ்துபடியான வீட்டுக்கு போயிட்டா அவங்க பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்களா, எப்பயுமே பீஸ்ஃபுல்லாவே இருப்பாங்களா, எப்படி இதெல்லாம் முடியும், அவன் கர்மாவை அனுபவிக்க பிறந்தவன் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றது அப்படின்னா, எல்லாத்துக்கும் பிரச்சனை உண்டுங்க, பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. இந்த பிரச்சனையை சமாளிச்சு வெற்றி பெறவன் யாரு, சமாளிக்கிறவன் யாரு, சமாளிக்க முடியாம கஷ்டப்படுறவன் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு வாஸ்துபடியான வீட்டில் இருக்கிறவன் அவன் வரக்கூடிய பாதிப்புகளை சமாளிச்சு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி போயிட்டே இருக்கான். எவன் வாஸ்து குறையான வீட்டில் இருக்கிறானோ அவனால சமாளிக்க முடியாம அடுத்தடுத்து கீழ் நோக்கி போயிட்டே இருக்கான். அனுபவத்துல நான் பார்த்த விஷயம் தான். அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு வாஸ்துபடியான வீட்டில் இருந்தா சமாளிக்கலாமா இல்லையா? எனக்கும் நேரம் சரியில்லாம தான் போகும், எல்லாத்துக்குமே இருக்கதான் செய்யும். நான் வாஸ்துபடியா இருக்கதான் செய்யும். ஆனா நான் ஏன் இப்படி வந்து இதுல தனிப்பட்ட முறையில வந்து சமாளிக்கிறேன் அப்படின்னா, நான் நல்ல வீட்டில் இருக்கேன், எவ்வளவு பிரச்சனை தான் சமாளிக்கிறேன் நான், சரிங்களா? அதான் வாஸ்துபடியான வீட்டுக்கும் நேர காலங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க உங்கள் அப்பா வந்து ராசிக்கேற்ற வாசலில் வந்து பார்த்து தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து நிஜமாலுமே உண்மையா? ஏன்னா வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் வந்து நிறைய பேர் பார்க்கறது கிடையாது. இப்போது அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நாங்கள் இருந்த காலகட்டம், எங்கள் அப்பா வீடு கட்ட காலகட்டங்கள் அது ரொம்ப ஃபெமிலியராக இருந்தது. அதாவது இந்த ராசிக்குனா இந்த வாசல் தான். இப்பயுமே கிராமங்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நடந்திருக்காங்க. இன்னும் கிராம ஜோசியர்களும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ வந்து என்னன்னா, நீங்கள் வந்து உங்கள் ராசிக்கு ஏற்ற வாசலே எடுங்க, நான் வேணாம்லாம் சொல்லலை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். இப்போ ஒரு சிம்ம ராசிக்காரர் வந்து ஜாதகம் பார்க்க வராரு அப்படின்னா கிழக்க பார்த்த வாசல் நீங்கள் சொல்லிடுறீங்க. முதல்ல கிழக்க பார்த்த வாசல் வீடுங்கிறத விட அவரை வந்து கிழக்க பார்த்த ஒரு மனையை வாங்க சொல்லுங்க. கிழக்க பார்த்த மனையை வாங்கினா தானே கிழக்க பார்த்த வாசல் கட்ட முடியும். இப்போ எனக்கு ஒரு கிளைண்ட் வந்துச்சுங்க, சென்னையிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார். அவர் வந்து கூப்பிட்டு என்ன கேட்டார்னா, சார் உங்களோட வீடியோலாம் பார்த்தேன், நீங்கள் இந்த ராசிக்கேற்ற வாசல் பற்றி சொன்னிருக்கீங்க, பட் அது ரொம்ப சூப்பர் சார், நான் அதனால அதனால பாதிக்கப்பட்டவன் நான் அப்படின்னாரு. சரி என்னன்னு சொல்லுங்க. என்ன எங்க பூர்வீக வீடு வந்து இடம் வந்து மேற்கு பார்த்த வாசல் சார், அது எனக்கு வந்துச்சு. ஜோசிட்ட போய் கேட்டேன், உங்களுக்கு தெற்கு வாசல் தான் வரும்னு சொன்னாரு. அப்படி பாருங்க, மேற்கு பார்த்த ஒரு மனையில தெற்கு பார்த்த வாசல் வைக்கணும்னு ஜோசியர் சொல்லிட்டார். ஆனா ஜோசியருக்கு வந்து அது மேற்கு பார்த்த மனையான்னு தெரியாது.
தெரியாது.
ஆனா இவர்கிட்ட ஜாதகம் பார்த்து தெற்கு வாசல்ட்டார். இவர் நேரா வராரு, ஒரு என்ஜினியர்ட்ட பிளான் கொடுக்குறாரு. இந்த மேற்கு பார்த்த மனையில தெற்கு பார்த்த வாசல் வைக்க சொல்லிட்டார். இந்த மாதிரி மேற்கு பார்த்த மனையில தெற்கு வாசல் வைத்துட்டா தென்மேற்குல தான் கேட்டு போட்டே ஆகணும். தென்மேற்குல பூந்தா உள்ள வரணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க வாஸ்து குறை வந்துருமா? இது மாதிரி பண்ணி அவருக்கு பேரலைஸ் வந்துருச்சான். அப்ப பேரலைஸ் வந்து கஷ்டப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு பட்டு பட்டு மருத்துவ செலவாவே போயிட்டு இருக்கு சார். உங்க வீடியோவை பார்த்து தான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த மாதிரி ராசிக்கேத்த வாசல் தேவையே இல்லை, நான் அழகா மேற்கு பார்த்த வாசலே வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் இருக்கு சார் அப்படிங்கிறார். இப்போ புரிஞ்சுங்களா இல்லையா? முதல்ல எந்த ராசிக்கேத்த வாசல் தெரிந்தாலும் மனையை அந்த பக்கம் வாங்கணும். மனை தான் இங்க முக்கியம். அதுக்கு வச்சு வாசல் வச்சா நல்லா.
இப்போ நிறைய பேர் அதுவுமே வந்து வியாபாரமயமாக்கிட்டாங்க. இப்போ கிழக்கு பார்த்த இடம்தான் வந்து ரொம்பவே வளர்ச்சிக்கூடிய ஒரு திசை அப்படின்னு சொல்லி அதுவுமே வந்து வியாபாரம் படுத்துறாங்க இல்லையா? இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த விஷயத்தை ஆரம்பிச்சதே நாங்கள் தான். எப்படின்னா எங்களுடைய அகாடமியில தான் வந்து ஒரு கிழக்கு பார்த்த மனைங்கிறது நல்லா இருக்கும்னு சொல்லி அதிகமாக பிரச்சாரம் பண்ணது நாங்கள் தான். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு கிழக்கு பார்த்த மனையாக இருந்தால் சீக்கிரமாக சன்லைட் வந்துடும். அது கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வாஸ்துபடி அமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்குமே ஒரு ஏற்ற ஒரு திசை வாசல் அப்படின்னா கிழக்கு வாசல் எடுத்துக்கலாம் தான். இதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. ஏன்னா ஆரோக்கியமாக வாழுவேன், அதுல வாஸ்துபடி கட்டுறது ஈஸி. அப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் எடுக்க சொல்ல முடியும் நம்ம. இப்போ தெற்கு பார்த்த வாசலாக இருந்தாலும் தெற்கு பார்த்த மனை இல்லை மேற்கு பார்த்த வாசல் அப்படின்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணணும். அதோட நீள அகலம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அதில் வாஸ்துபடி கட்ட முடியும். இல்லைன்னா கட்ட முடியறது இல்லை. அதனால தான் கிழக்கு பார்த்ததுக்கு ரொம்ப டிமாண்ட் அதிகமாகுது. நானே வந்து என்னுடைய கிளைண்ட்டுக்கு வந்து கேட்பாங்க, வந்து சார் நாங்கள் இடம் வாங்கலாம்னு இருக்கோம், ரொம்ப கஷ்டத்தில் இருந்துட்டோம், இப்போ நான் இதுலேருந்து மீண்டு வரணும், நான் என்ன மாதிரி இடத்த வாங்கலாம், என்ன மாதிரி கட்டலாம்னு கேட்கறப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, முதல்ல கிழக்க பார்த்த மனையை வாங்கு, முதல்ல கிழக்கு பார்த்து வாசல் வச்சு கட்டலாம், கண்டிப்பாக இமீடியட் சொல்யூஷன் கிடைக்கும். கிழக்குக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குது அதில் கிழக்கு பார்த்த மனையில்.
இப்போ வந்து அது நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எல்லாருக்குமே அது ஒரு அட்வைஸாக வந்து கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து இது வியாபாரமயமாக்குறாங்க இல்லைங்களா? அந்த இடத்த வந்து எச்சான ப்ரைஸுக்கு வந்து விற்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? இது வந்து தவறு தானே?
இல்ல அவங்க விற்கிறது தவறுது அப்படிங்கிறத விட இப்ப நான் வந்து மற்ற மனையை விட இங்க ஒரு லட்ச ரூபாய் சேர்த்து தானே விலைக்கு வாங்குறேன், ஓகேங்களா? ஆனா அதோட பெனிஃபிட்ஸ் பாத்தீங்கன்னா பல லட்சங்கள் இருக்கும்ல. இந்த ஒரு லட்ச ரூபாய் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிக போயிடுச்சு அப்படிங்கிறத பத்தி பார்க்காம நீங்க இதனுடைய ஃபியூச்சரை பார்க்கணும். அதோட ஃபியூச்சர்ல இது போல பல லட்சங்கள் கூட உங்களுக்கு வரலாம், நிம்மதிகள் கிடைக்கலாம். அதை தான் நான் பார்க்கணும். நான் அதுக்காக தான் நீங்க எவ்வளவு வேணா செலவு பண்ணுங்க, இதுக்காக கவலைப்பட வேண்டாம்னு நான் சொல்றேன், சரிங்களா? அதனால அது வியாபாரம்னா அது அவங்க என்ன பண்ண முடியும்? நமக்கு என்ன தேவையோ எது நன்மையோ அதுக்கு நம்ம செலவு பண்றது தப்பு இல்லை. இல்லை அப்படிதான் நான் அதை பார்க்கறேன் நான்.
ரொம்ப சிறப்பாக வந்து இது ஜோதிடமும் வாஸ்துவும் இப்போ வந்து நம்ம எது நம்புறது அப்படின்னு சொல்லி நிறைய மக்களுக்கு வந்து அவங்களோட மனசுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு தெளிவாக வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. எது வந்து முக்கியமாக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அது வந்து சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்க முடியாத பிரச்சனைங்கிறது வந்து ஒன்றுமே கிடையாது. அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், அது வந்து நம்ம கடந்து தான் போய் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து வாஸ்துவுமே வந்து இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை இன்னொரு விஷயத்தில் பார்க்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.